ஹரஹர நம பார்வதி பதகே ஹரஹர மகாதேவாம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. அன்பு டிவி அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். கொல்லிமலை சரவண சிவம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள். துலாம் ராசி, சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ரெண்டு மூன்று நான்கு, விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று முடிய. துலாம் ராசியை பொறுத்தவரை குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலும், சனி பகவான் ஆறாம் இடமான உத்தியோகஸ்தானத்திலும், ராகு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திலும், கேது பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலையும் இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு நன்மை பெறும் ராசிகளில் துலாம் ராசியும் ஒன்று. துலாம் ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்தவரை சாதக பலன்கள் நிறைந்த ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்கும். உங்களை சுற்றி ஒரு முன்னேற்றமான ஒரு சூழல் உருவாகும். பல புதிய திட்டங்களை செயல்படுத்துறதுக்கான ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டாகும். துளாராசியை பொறுத்தவரை பண விஷயத்தில் மற்றும் குடுக்கல் வாங்கல் பண விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எதையும் எதிர்கொள்ளக்கூடிய வலிமையும் வல்லமையும் உண்டாகும். இந்த ஆண்டை பொறுத்தவரை ஒரு இனிமையான ஆண்டாகவே துளாராசி அன்பர்களுக்கு இருக்கும். பொருளாதார நிலை உயரும். இதுவரை பொருளாதாரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த நிலையெல்லாம் மாறும். அதே போல் இதுவரை இருந்த தொல்லைகள், கஷ்டங்கள், சாமி ரொம்ப ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டப்படாத ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு எப்போ தான் நல்லா இருக்கும் துளாராசியை பொறுத்தவரை எப்போ தான் எங்களுக்கு நல்ல காலம் வரும்னு கேட்டிருந்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை பட்ட அந்த தொல்லைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். மனதில் நினைத்த காரியம் வந்து சில காரியங்கள்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. என்ன காரியம் நினைத்தீர்களோ அந்த காரியம் வெற்றிகரமாக முடியும், அமையும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துளராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே போல் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா சொன்ன சொல்லை தவறாமல் காப்பாற்றக்கூடிய ராசிகளில் துலாமும் ஒன்று. ஏன்னா துலான்னா துலா நம்ம எடை போடுறதுக்கான தராசு. அதனால் அவங்க எப்போவுமே எப்படி இருப்பாங்கன்னா சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப முயற்சிப்பாங்க, அதே போல் நடந்துப்பாங்க. அப்படி இருக்கிறதுனால அதே போல் இருக்கிறதுனால இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு இருக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது தடை நீங்கி நன்றாக முடியும். தெய்வ சிந்தனைகள் அதிகரிக்கும். நிறைய கோயில் குளத்துக்கு போகலாங்கிற எண்ணமே வரும். இந்த எண்ணம் வந்தால் தான் கோயில் குளத்துக்கு நம்மளால் போகவே முடியும்.
அந்த ஆன்மீக பயணத்துக்கே எண்ணங்கள் வரும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துளாராசி என்பவர்கள் நிறைய ஆன்மீக சிந்தனை மேலோங்கி நிறைய கோவிலுக்கு சென்று தரிசனம் பண்ணுறதுக்கான அமைப்புகள் உண்டாகும். அதே போல் வாகன யோகம், வாகன யோகம் வந்து உண்டாகும். அதாவது துளாராசியை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக ஒரு புதிய இருசக்கர வாகனமோ அல்லது நான்கு சக்கர வாகனமோ கண்டிப்பாக துளாராசி என்பவர்களெல்லாம் வாங்கிறதுக்கான அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். கையில் பணமே இல்லைனாலும் அது இஎம்ஐ கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் புது வண்டியை கண்டிப்பாக வாங்கிறதுக்கான அமைப்புகள் உண்டாகும். அதே போல் குடும்பத்தில் உள்ள துளாராசிக்காரர்கள் மதிப்பு மரியாதைகள்லாம் உயரும். உற்றார் உறவினர்கள் இருந்து வந்த அந்த கசப்பு இதெல்லாம் நீங்கி ஒரு சுமூகமான உறவு ஏற்படும். புதிய வீடு மனை, புதுசாக ஒரு வீடாகவும் வாங்கலாம், அல்லது புதுசாக ஒரு ஃப்ளாட் அது மனையாகவும் வாங்கிறதுக்கான ஒரு அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்டு. நவீன பொருள் சேர்க்கை, நவீன பொருள் வீட்டுக்கு உண்டான பொருட்கள் வாங்கிறது, ஃப்ரிட்ஜு வாங்கிறது, வாஷிங் மிஷின் வாங்கிறது, இந்த மாதிரி பொருள் சேர்க்கைகள்லாம் கண்டிப்பாக துளாராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாங்கிறதுக்கான அமைப்புகள் நிறையா இருக்குது. அதே போல் பணம் வெளியே கடனாக நீங்கள் கொடுத்துருந்த பணமெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வசூலாகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எங்கேயாவது கடன் வாங்கியிருந்தீங்களாலும் அதை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நீண்ட நாட்களாக நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு காரியம், அந்த காரியத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக அந்த காரியத்தை செய்யறதுக்கான அமைப்புகள் இருக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுப நிகழ்ச்சி ஏதாவது நடத்த நடத்த நடக்கலாம் நடத்தலாம் நினச்சிட்டு இருந்திருந்தீங்கன்னா இந்த ஆண்டு கண்டிப்பாக சுப நிகழ்ச்சி நடக்கும். அடிக்கடி பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அது தொழில் விஷயமா இருக்கலாம், ஏதாவது விஷயமா அடிக்கடி வாகனத்தில் செல்லும். என்ன வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக மட்டும் போகணும். அதே போல் வீடு மாற்றம், ஒன்று புது வீடு வாங்கணும், இல்லையா இருக்கிற வாடகை வீட்டை அதே வீட்டை சொந்த வீடாகவும் வாங்கிக்கலாம், அல்லது வாடகை வீட்டில் ஒரு வசதி பத்தலை, கொஞ்சம் சின்னதாக இருக்குது அப்படின்னா ஒரு டூ பிஹெச்சில் இப்போ இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அடுத்த வாடகை வீட்லேயே கூட ஒரு த்ரீ பிஹெச்சி ஃபோர் பிஹெச்சி அப்படின்னு சொல்லி வாடகை வீட்டை வேறு நல்ல வசதியான வாடகை வீடு இருக்கிறதுக்கு கூட மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர்களுக்கு வந்து புது வீடாக அவங்களுக்கு வாங்குறதுக்கான அமைப்புகளும் இருக்குது. பெரிய மனிதர்களோட ஆதரவு உண்டாகும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ரொம்ப அதிகரிக்கிறதுக்கும். அதே மாதிரி யாரிடமும் வீண் வாக்குவாதத்தில் மட்டும் ஈடுபடக்கூடாது, அதை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணிக்கங்க. அதே போல் தடை செய்யப்பட்ட, அதாவது எப்படின்னா தடைப்பட்ட காரியம், தடைப்பட்ட திருமணம். துளாராசிக்கு திருமணத்துக்கு ஜாதகம் கொடுத்துருப்பீங்க, எல்லாமே வந்து ஓகே சொல்லியிருப்பாங்க, ஏதோ ஒரு காரணத்தால் நின்று போயிருக்கும். அந்த மாதிரி தடைப்பட்டு இருந்ததெல்லாம் மீண்டும் அந்த திருமண பணிகள் அதே ஜாதகத்துக்காரங்களே கூட வரலாம், திரும்ப வந்து அந்த திருமண பாக்கியம் உண்டாகிறதுக்கான ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. அதே போல் குழந்தை பாக்கியம், துளாராசியாக இருக்கும், கல்யாணமே ரொம்ப நாள் ஆச்சுங்க குழந்தை இல்லை அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். எதிர்பாராத வகையில் சில மருத்துவ செலவுகளும் வரும். குடும்பத்துடன் ஆன்மீக பயணம் கண்டிப்பாக குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் ரொம்ப நாளாக போகாமல் இருக்கீங்களா? இந்த ஆண்டு கண்டிப்பாக குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வரதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். இந்த ஆண்டை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த கோர்ட்டு கேஸு, பூர்வீக சொத்துல பிரச்சனை அதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக எல்லா சிக்கலும் தீர்ந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கண்டிப்பாக உண்டாகும். இந்த புத்தாண்டை பொறுத்தவரை நன்மைகள் பெருகும் ஆண்டாகவே துளாராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்குது. உங்களை பொறுத்தவரை எந்த சுவாமி தரிசனம் பண்ணிக்கோ அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மரை கண்டிப்பாக தரிசனம் பண்ணணும். வெள்ளிக்கிழமையானா பக்கத்தில் இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலுக்கு சென்று லக்ஷ்மி நரசிம்மரை துளாராசி என்பவர்கள் துளசி சாத்தி, துளசி மாலை சாத்தி பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை ஒரு சிறந்த ஆண்டாக உங்களுக்கு அமையும். அதே போல் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் வந்து பார்த்திங்கன்னா துளாராசிக்கு அந்த நட்சத்திரம் வரும். ராசியை பொறுத்தவரை சந்திராஷ்டமம் ரெண்டு நாட்களுக்கு இருக்கும், நட்சத்திரத்துக்கு ஒரு நாளைக்கு இருக்கும். அந்த நாட்களில் போய் விநாயகர் வழிபாடு செய்வதும் சிவாலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வதும் துளாராசிக்காரர்களுக்கு ஒரு நன்மையான ஒரு ஆண்டாக அது வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அது அமையும். கண்டிப்பாக கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதன் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஒரு சிறப்பான நன்மையான ஆண்டாக அமையும். நன்றி, வணக்கம்.